வணக்கம். இன்றைய பதிவில் திருமணமாகாத ஒரு ஆண் ஜாதகத்தை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். 43 வயசு ஆகுது, இன்னும் வந்து திருமணம் ஆகலை. அதை பற்றி பார்க்க போகிறோம். என்ன கிரக நிலை, எதனால் வந்து பார்க்க சொல்ல 43 வயசு வரையும் திருமணம் நடக்காமல் இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்லாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து பார்க்குறவங்க ஜாதகத்தில் உங்களுடைய சந்தேகம் இருந்தாங்க கீழே கமெண்டில் கொடுங்க. ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி உங்களுக்கு என்ன உங்கள் ஜாதகத்தில் சந்தேகம் இருக்குதோ கீழே கமெண்டில் கொடுங்க. அடுத்து வர வீடியோவில் அந்த கேள்விக்கு உண்டான பதில் வந்து அப்லோடு பண்ணுறேன். உங்கள் பேர், பிறந்த தேதி, மாதம், பிறந்த வருஷம், பிறந்த டைமு, ஊர், மாவட்டம் கரெக்டாக கொடுத்து தமிழில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு கேள்வி கூட கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி வந்து சொல்ல தெளிவாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன். வாங்க பதிவு போகலாம். இந்த ஜாதகத்தை பற்றி நம்ம வந்து ஒரு பார்வை வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகம் வந்து பார்க்க சொல்ல கும்பலக்னம், கும்பராசி, 7 கூடியவங்க பார்க்க சொல்ல சூரியன், அவர் வந்து பார்க்க சொல்ல மனைவி ஸ்தானாதிபதி சூரியன் வந்து பார்க்க சொல்ல தனஸ்தானத்தில் நட்பு வீட்டில் உட்காந்துக்கிறாரு. நவாம்ச காலத்தில் பகை பெற்று உட்காந்துக்கிறாரு. அப்போது ஏழாம் அதிபதி வாகன சாரம் புதனுடைய சாரம். புதன் வந்து இந்த இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து மூன்றாம் வீட்டில் உட்காந்துக்கிறாரு. வீடு கொடுத்தவர் வந்து பார்க்க சொல்ல சொந்த வீட்டில் ஆட்சி. சூரியனுக்கு வந்து பார்க்க சொல்ல குரு பார்வை இருக்குது, வக்கரம் பெற்று பார்க்குது. அப்போது ஏழாம் அதிபதி நட்பு வீட்டில் உட்காந்து பலமாக உட்காந்துக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த ஏழாம் அதிபதி வக்கரம் பெற்று அந்த கிரகம் பார்வை வந்து பார்க்கறது ரொம்ப கொஞ்சம் கெடுதல். எப்பவுமே வந்து பார்க்க சொன்னால் ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டில் எட்டாம் வீட்டில் வக்கரம் பெற்ற கிரகங்கள் இருந்தாங்க காலதாமதமாக திருமணம் அமையும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. போன அந்த பதிவில் நான் வந்து இப்போ அந்த வீடியோ வந்து அப்லோடு பண்ணிக்கிறேன். அந்த வீடியோவிலையும் வந்து பார்க்க சொல்ல வக்கரம் பெற்ற கிரகங்கள் அந்த பார்வை அந்த தசாபுத்தி பலன் வந்து நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவிலையும் வந்து பார்க்க சொல்ல நான் அப்படி தான் வந்து பதிவிடுறேன். அப்போது இந்த ஜாதகம் வந்து பார்க்க சொல்ல 2004லேருந்து பார்க்க சொல்ல அந்த சனி தசை ஆரம்பம். அப்போது வயசு வந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்க்க சொல்ல 21 வயசு முடிஞ்சு 22 வயசு ஆரம்பம். அப்போ இந்த ஜாதகம் சம்மந்தப்பட்ட சனி வந்து பார்க்க சொல்ல லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருனாக்கா 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துக்கிறாரு. அதே மாதிரி அந்த சிறை லக்னத்துக்கு பாதகஸ்தானாதிபதி 9ஆம் இடம் வந்து பார்க்க சொல்ல அந்த வீட்டில் அமர்ந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் கெடுதல் பலன் கொடுக்கும்.
அதே மாதிரி வந்து பார்க்க சொன்னால் அந்த மூன்றாம் இடம் வந்து பார்க்க சொன்னால் செவ்வாய் வந்து சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது ஒரு சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்க்க சொல்ல சிற லக்னத்துக்கு மூன்றாம் இடம் வந்து பார்க்க சொன்னால் செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி. அவருடைய பார்வையில் வந்து இந்த சனி வக்கரம் பெற்று பார்க்கறது கொஞ்சம் கெடுதல் பலன் கொடுக்கும். அதே மாதிரி அந்த சனி வந்து பார்க்க சொன்னால் இந்த இடத்துல வக்கரமாக இருக்கிறது யாருடைய சாரத்தில் வந்து வக்கரமாகறாருனாக்கா சனி வந்து பார்க்க சொன்னால் சுவாதி ராக சாரத்தில் வக்கரமாகறாரு. எப்பவுமே வந்து லக்னாதிபதி அந்த வக்கரம் பெற்று அந்த பாவகிரகங்கள் அந்த சாரத்தில் வந்து பார்க்க சொல்ல அந்த சாரத்துலேயும் சரி சேர்க்கையிலும் சரி ஒரு கிரகம் வந்து லக்னாதிபதி அந்த பார்வை சேர்க்கையில் இருந்தாங்க லக்னாதிபதி பலமாக இருந்தால் கூட லக்னாதிபதியோட செயல்பாடுகள் வந்து பார்க்க சொன்னால் ஒரு முரண்பாடாக இருக்கும். முரண்பாடுனா என்ன அப்படின்னாக்கா அவருடைய செயல்பாடுகள் எப்பவுமே வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். வீட்டுக்கு வந்து பார்க்க சொன்னால் அப்பா அம்மாவுக்கு வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அடங்கி போக மாட்டார். மற்றவங்க வந்து பார்க்க சொல்ல தனக்கு கீழே இருக்கிற மாதிரி வந்து ஒரு பாவனை ஒரு மனநிலை அந்த மாதிரி தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த சனி வந்து ராகசாரத்தில் வக்கரமாக இருந்து செவ்வாயுடைய பார்வையில் இருந்தாங்க உடன் பிறந்தவங்களாலும் எந்த விதமான லாபமும் கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து பார்க்க சொல்ல அந்த சொந்த வீட்டில் ஆட்சி, இவர் உச்சமாக இருந்தால் கூட ராகசாரத்தில் உச்சமாக இருக்கிறது எதிர்வினையும் கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் அந்த செவ்வாயுடைய பார்வை வந்து பார்க்க சொன்னால் உடன் பிறந்தவங்களால் அனுகூலம் கிடையாது. அதே மாதிரி அந்த நிலம் வந்து பூர்வீக சொத்து நிலத்தினாலையும் வந்து பார்க்க சொல்ல எந்த விதமான லாபமும் கிடையாது. சொந்த வீட்லேயும் வந்து பார்க்க சொல்ல வாழ முடியாத சூழ்நிலை. அப்படி தான் வந்து இந்த ஜாதகம் சூழ்நிலை அப்படி தான் போயின்னு இருக்குது. இப்போ அந்த 9ஆம் இடத்துல வந்து பார்க்க சொல்ல சுக்கிரன் அவர் வந்து பார்க்க சொல்ல கும்பலக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சொந்த வீட்டில் ஆட்சி. அப்போ சொந்த வீட்டில் ஆட்சினாக்கா அவர் யாருன்னாக்கா 9ஆம் அதிபதி அப்பா ஸ்தானம். அப்பா வந்து பார்க்க சொல்ல சொந்த வீட்டில் ஆட்சி, தாய் ஸ்தானம் வந்து பார்க்க சொல்ல சொந்த வீட்டில் ஆட்சியாகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்க்க சொல்ல தந்தைக்காரக சூரியன் புதனுடைய சாரத்தில் நின்று அவர் வந்து பார்க்க சொல்ல வக்கரம் பெற்ற அந்த கிரகத்தினுடைய அந்த பார்வையில் அந்த சூரியன் இருந்தாங்க அப்பா வந்து செயல்பாடு எப்படி இருக்குனாக்கா கொஞ்சம் முரண்பாடான பேச்சு. அவர் வந்து பார்க்க சொல்ல எதுக்குமே வந்து அடங்கி போக மாட்டார். பசங்களை வந்து கொஞ்சம் இப்படி தான் போகணும் வரணுன்ற மாதிரி வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பார். பசங்களுடைய அவர் வந்து பசங்களுக்கு வந்து அடங்கி போக மாட்டார். அந்த மாதிரி தான் வந்து இந்த ஜாதகம் சம்மந்தப்பட்டவர் அப்பா வந்து பார்க்க சொல்ல பிள்ளைக்கும் அப்பாவுக்கு வந்து பார்க்க சொல்ல நேர் விரோதமாக இருக்கும். அப்போ இந்த ஜாதகம் வந்து பார்க்க சொன்னால் சந்திரன் வந்து தந்தை தாய் ஸ்தான சந்திரன் வந்து பார்க்க சொன்னால் லக்னத்தில் இருந்தால் கூட தாய் ஸ்தானம், தாய்க்கு தாய்க்காரகன் சந்திரன் அவர் வந்து பார்க்கணும் ராகசாரத்தில் நின்று லக்னாதிபதி ராகசாரத்தில் இருக்கிறார், வக்கரம் பெற்றுக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் அம்மாவுக்கு பிள்ளைக்கு வந்து ஆகாதுனாக்கா அம்மாவை வந்து பார்க்க சொல்ல பிள்ளை பையன் மேலே பாசமாக இருந்தால் கூட எப்பவுமே வந்து பார்க்க சொல்ல அம்மா மேலே பையனுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து பாசம் இருக்கத்தான் செய்யுது. சில விஷயத்தில் வந்து விட்டு கொடுத்து போகிற ரெண்டு பேருமே வந்து பார்க்க சொன்னால் விட்டு கொடுத்து போகிற தன்மை வந்து பார்க்க சொன்னால் ரெண்டு பேருமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் அந்த ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பார்க்க சொன்னால் புதனுடைய சாரத்தில் நின்று வக்கரம் பெற்று அந்த குருவுடைய பார்வையில் இருக்கிறது ஏழாம் அதிபதி கொஞ்சம் அந்த குருவுடைய பார்வையில் இருக்கிறது கொஞ்சம் பாதிப்பு தான். குருவுடைய பார்வை அந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் வக்கரம் பெற்று பார்க்கறது சரியில்லை. நவாம்ச கட்டத்தில் சனி அவர் சேர்ந்து வக்கரம் பெற்றுக்கிறார். அதுவும் சனி குரு சேர்க்க அந்த அளவு சரியில்லை. அப்போ குரு வந்து யாருடைய சாரனாக்கா கேட்டை புதனுடைய சாரத்தில் போனுங்கிறாரு. கேட்டை புதனுடைய சாரத்தில் போனுங்கிறாரு. புதன் வந்து இந்த இடத்துல அவருக்கு வந்து பார்க்க சொல்ல 5க்கும் 8 கூடிய அதிபதி, 5க்கு 8 கூடிய அதிபதி சாரத்தில் நின்று குரு வந்து 10ஆம் வீட்டில் உட்காந்துங்கிறாரு. தொழில் ஸ்தானமும் வந்து பார்க்க சொல்ல அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு உட்காந்துங்கிறாரு. அப்போது தொழில் ஸ்தானம் வந்து செவ்வாய் சொந்த வீட்டில் அரிசியாக இருந்தால் கூட அந்த வக்கரம் பெற்ற அந்த கிரகத்தினுடைய அந்த பார்வை அந்த ஏழாம் அதிபதி பாகத்து மட்டும் கிடையாது, நாலாம் வீட்டை சுகஸ்தானத்தையும் வந்து பார்க்க சொல்ல அந்த பார்வை வந்து பார்த்தாங்க மனசில் வந்து பார்க்க சொல்ல அவர் அந்த ஜாதகத்தானுக்கு ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை போயினுக்குது. கவர்மெண்ட் அதாவது என்னன்னாக்கா எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருந்தா கூட ஆசிரியர் தேர்வுக்கு இன்னும் வந்து பார்க்க சொல்ல இன்னும் தேர்ச்சி அடையலை. அதுதான் வந்து காரணம். எத்தனையோ முறை வந்து பார்க்க சொல்ல தேர்வு எழுதி அந்த தோல்வி அடையிறதுக்கு மெயின் காரணம் வந்து பார்க்க சொல்ல லக்னாதிபதி ராகசாரத்தில் நின்று வக்கரம் பெற்று இருக்கிறது ஒரு மூல காரணம். அதே இல்லாத செவ்வாயுடைய பார்வை இந்த கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் வந்து யாருனாக்கா மாரகஸ்தானாதிபதி கூட வந்து பார்க்க சொல்ல இன்னொரு மாரகஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இந்த லக்னத்தை பார்க்கறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதுதான் வந்து மூல காரணம். அதனால் லக்னாதிபதி இந்த இடத்துல பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால எல்லா விதமான சூழ்நிலையும் வந்து பார்க்க சொல்ல தனக்கு சாதகமாக அமைஞ்சால் கூட அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி தான் வந்து கால சூழ்நிலை வந்து இந்த ஜாதகத்துக்கு போயிருக்குது. அப்போ இந்த சனி வந்து என்னன்னாக்கா 2004லேருந்து அந்த சனி தசை ஆரம்பம். அப்போ வயசு வந்து அவருக்கு ஜாதகத்தானுக்கு 21 வயசு ஆகுது. இப்போ சனி தசை 2023 முடிஞ்சால் கூட அப்போ 41 வயசு, 41 வயசில் அந்த சனி தசை முடிஞ்சிச்சு. அப்போது இந்த சனி தசை அந்த 2004 ஆரம்பித்து 2023 வெள்ளி வந்து அந்த காலகட்டம் இந்த ஜாதகத்தை மிகப்பெரிய ஒரு நெருக்கடி சூழ்நிலை, கால சூழ்நிலை சரியில்லை. அது காரணம் என்னன்னாக்கா ஜாதகத்தானுக்கு வந்து பார்க்க சொல்ல லக்னாதிபதி 9ஆம் வீட்டில் அமர்ந்து ராகுனுடைய சாரத்தில் உச்சம் பெற்று இருக்கிறது மிகப்பெரிய பாதிப்பு. அதே இல்லாத 2 மாரகஸ்தானாதிபதி அந்த லக்னத்தை பார்க்கறது வந்து பார்க்க சொல்ல மிகப்பெரிய வந்து கஷ்டம், துன்பம், துயரத்தை இந்த செவ்வாய் சனி அந்த செவ்வாய் புதன் பார்வை இந்த சனிக்கு மிகப்பெரிய கெடுதலை வந்து கொடுக்குது. அதே மாதிரி நவம்ச கடத்தில் குருவோடு சேர்ந்துருந்தாலும் வக்கரம் பெற்று அந்த சேர்க்கை வந்து பார்க்க சொல்ல சனிக்கு மிகப்பெரிய பாதிப்பு தான். அதனால் வந்து பார்க்க சொல்ல எந்த விதமான நன்மையும் இந்த ஜாதகத்தானுக்கு ஏற்படலை. அந்த சனி தசை ஃபுல்லாக வந்து பார்க்க சொன்னால் இந்த ஜாதகத்தானுக்கு திருமண அமைப்பு வந்து பார்க்க சொல்ல கைகூடி வந்தால் கூட அதை வந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலை. எங்கள் அப்பா அம்மா ஒரு பக்கம் பொண்ணு பார்த்தா கூட நான் அவங்க பார்க்குற பொண்ணுலாம் நான் வந்து திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்க சொல்ல அது வேணாம், அந்த பொண்ணு வேணாம், இந்த பொண்ணு வேணான்ற மாதிரி அவருடைய மனம் போன போக்கில் போயிட்டு வாழ்க்கை வந்து 43 வயசாகிட்டு திருமணம் ஆகாத சூழ்நிலை இந்த சனி தசையும் ஒரு காரணம். மாரகஸ்தானாதிபதி 2 மாரகஸ்தானாதிபதி லக்னத்தை வந்து லக்னாதிபதி பார்க்க சொன்னால் அவர் வந்து பார்க்க சொல்ல அப்பாவுக்கு நேர் விரோதம். அதே மாதிரி அவர் செயல்பாடுகள் வந்து பார்க்க சொல்ல முன்னுக்கும் முரண்பாடான ஒரு செயல், நல்லா வந்து பார்க்க சொல்ல அந்த உத்தியோகத்தையும் வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. திருமணம் காலகட்டம் அந்த அமைப்பு இருந்தால் கூட அந்த திருமணத்தை வந்து பார்க்க சொல்ல அந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாத சூழ்நிலை. அப்படிலாம் வந்து பார்க்க சொல்ல இந்த லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால அந்த அவருடைய அந்த சனி தசை கிட்டத்தட்ட 2004 ஆரம்பித்து 2023 வரையும் அவருடைய அந்த காலகட்டம் ரொம்ப கடுமையான ஒரு காலகட்டம். அப்போ இப்போ அந்த சனி தசை முடிஞ்சு புதன் தசை எப்படி இருக்குன்னாக்கா, புதன் தசை வந்து இந்த ஜாதகத்தானுக்கு ஸ்திர லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி மாரகஸ்தானாதிபதியாக வந்து அவர் மற்றொரு மாரகஸ்தானாதிபதியாக சேர்ந்தது தான் மிகப்பெரிய ஒரு தப்பு. அதுவும் இல்லாத லக்னாதிபதி வக்கரம் பெற்ற சனியுடைய பார்வையில் அந்த புதன் இருக்கிறதும் மற்றொரு பாவகிரகமான செவ்வாயுடைய சேர்க்கையில் புதன் இருக்கிறதும் இந்த புதன் தசையும் வந்து இந்த ஜாதகத்தானுக்கு மிகப்பெரிய கெடுதல் துன்பத்தை தான் கொடுக்க முடியும். இதில் வந்து திருமணம் ஆகும்ன்ட்டு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. 2026 5வது மாதம் வெளியே வந்து இந்த புதன் தசை சுய புத்தி கொஞ்சம் கெடுதல் துன்பத்தை கொடுத்தாங்கன்னா அடுத்து வர அந்த புத்தி கேது வந்து இந்த ஜாதகத்தானுக்கு கும்ப லக்னத்துக்கு 11ல் அந்த தனுசு வீட்டில் குருவுடைய வீட்டில் இருந்தால் கூட சுபருடைய பார்வை எதுவும் இல்லை. அதனால் வந்து 11ல் நின்ன அந்த குரு அந்த குரு வீட்டில் இருந்த அந்த கேது திருமணம் செய்யுமானாக்கா திருமணம் செய்யறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு காலகட்டம். அடுத்து வர அந்த சுக்கிர புத்தி 2027 5ஆவது மாதம் வந்து பார்க்க புதன் திசையில் சுக்கிர புத்தி அந்த கும்ப லக்னத்துக்கு அந்த மொத திருகோண புத்தி இருந்தால் கூட அவர் உட்காந்துக்கிற இடம் வந்து பார்க்க மாரகஸ்தானம், அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. அதே மாதிரி அந்த லக்னாதிபதி செவ்வாய் பாவம் அந்த சனியுடைய பார்வையிலையும் செவ்வாயுடைய சேர்க்கையிலுங்கிற அந்த புதன் தசை கொஞ்சம் ரொம்ப கடினமான ஒரு திசையாக தான் இருக்கும் ஒழிய இதில் வந்து என்னென்னாக்கா சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. அதே மாதிரி மகரத்தில் வந்து சுக்கிரன் நட்பு வீட்டில் இருந்தால் கூட சனியுடைய வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தால் கூட சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாகிறாரு. குருவுடைய பார்வையில் இருக்கிறது கொஞ்சம் விசேஷமான ஒரு அமைப்பு. குரு சுக்கிரனும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர் பார்வையில் இருக்கக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சேர்க்கையும் இருக்கக்கூடாது. இருந்தால் கூட இந்த இடத்துல குருவினுடைய பார்வையில் அந்த சுக்கிரன் இருக்கிறது. புதன் திசையில் சுக்கிர புத்தி 2027 5ஆவது மாதத்துக்கு மேலே திருமண அமைப்பு கைகூடி வரும். காலங்கடந்து திருமணம் பண்ணுற மாதிரி வரும். அப்படி தான் வந்து இந்த திருமண வாழ்க்கை அமையும். மதம் மாறி திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இல்லை வயசு அதிகமாக வர அந்த இவருக்கு வயசு கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கிற அந்த பொண்ணு வந்து திருமணம் செய்கிற மாதிரி வரும். இல்லை ஏற்கனவே திருமணமான டைவர்ஸ் ஆன அந்த பொண்ணு இவருக்கு வாழ்க்கை துணையாக வரலாம். அந்த மாதிரி தான் வந்து அமையும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு வந்து பார்க்க சொன்னால் நடக்கிற தசை வந்து முக்கியமாக ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி வந்து பார்க்க சொன்னால் சூரியன் வக்கரம் பெற்ற அந்த குருவுடைய பார்வையில் இருந்தால் கூட அந்த நடக்கிற தசை சனி தசை, அந்த சனி வந்து லக்னாதிபதியாக இருந்தால் கூட பாவ கிரகங்கள் வந்து பார்க்க சொல்ல சிற லக்னத்துக்கு 2 மாரக சனாதிபதியான அந்த பார்வையில் அந்த சனி இருந்தது ஒரு காரணம். சனி வந்து ராகசாரத்தில் நின்று உச்சம் பெற்று இருக்கிறது வந்து பார்க்க சொல்லலாம் மிகப்பெரிய ஒரு தீமையை தான் கொடுக்க முடியும். நன்மையை கொடுக்கறதுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இந்த இடம் வீடு கொடுத்த ஒரு சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருந்தால் கூட வக்கரம் பெற்ற அந்த குருவுடைய அந்த பார்வையில் இருக்கிறதும், அதே மாதிரி அந்த குரு வந்து சுக்கிரனுடைய பார்வையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர் பார்வையில் இருக்கிறது வந்து கெடுதல் பலன் தான் ஆக முடியும். நன்மையான பலன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தேவகுரு அசுரகுரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை வந்து இருக்கக்கூடாது. அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை வந்து சேர்க்கையே வந்து இருக்கக்கூடாது. இந்த இடத்துல சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருந்தால் கூட சுக்கிரனுக்கு பலம் அதிகம். அதனால் இந்த இடத்துல வந்து பார்க்க லக்னாதிபதி அந்த சனி ராகசாரத்தில் நின்று உச்சம் பெற்று இருக்கிறது அது வந்து அந்த லக்னாதிபதி தீமையை தான் கொடுக்கும். சனி வந்து தீமையை தான் கொடுக்கும் ஒழிய நன்மையான பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதனால தான் 2004 ஆரம்பித்து அந்த சனி தசை 2023 12ஆம் மாதம் சொல்லி வந்து பார்க்க சொல்ல நன்மையான பலன் இந்த ஜாதகத்துக்கு ஏற்படலை. உத்தியோகஸ்தானமும் சரியாக அமையலை, குடும்ப வாழ்க்கையும் சரியாக அமையலை, அந்த சகோதர விஷயத்துலேயும் வந்து பார்க்க சொல்ல பிரச்சனை, அந்த அப்பா அம்மாக்கிட்டே வந்து பார்க்க சொல்ல விரோதம், குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிற அந்த சூழ்நிலை. புதன் திசையும் அப்படி தான் இருக்கும் ஒழிய அந்த புதன் திசையில் சுய புத்தி அப்படி தான் இருக்கும். அடுத்து வர கேது அப்படி தான் இருக்கும். சுக்கிர புத்தி வந்து பார்க்க சொல்ல திருமணமும் ஆமானாக்கா அந்த புதன் திசையில் சுக்கிர புத்தி வந்து பார்க்க சொல்ல திருமணம் நடக்கும். ஆனால் இவர் நினைக்கிற மாதிரி திருமணம் அமைக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அதுதான் ஒரு காரணம். அந்த இருக்கிற மனநிலையை அவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும், குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். அப்படி தான் வந்து பார்க்க சொல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். இந்த ஜாதகத்தை வந்து பார்க்க சொல்ல கடைசி வரையிலும் வந்து பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். மற்றொரு வீடியோவில் வேறு ஒரு பதிவில் வந்து பார்க்க சொன்னால் அந்த பதிவு வந்து பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் ஏன்னா வந்து பார்க்க சொன்னால் நிறைய குறைகள் இருந்து கீழே கமெண்டில் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஏன்னா வந்து சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்டில் பதிவிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், பிறந்த வருஷம், பிறந்த டைம், ஒவ்வொரு மாவட்டம் கரெக்டாக கொடுத்து தமிழில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் வந்து கரெக்டாக டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.